بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى إن الدين عند الله الإسلام. மதிப்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பெருங்கருணையால் இன்றைய தின இபாதத்தில் நாம் உரிய நேரத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இஸ்லாம் சமூக பணிக்கு எவ்வாறு வித்திடுகிறது என்பதை பற்றி ஒரு சில தகவல்களை நினைவூட்ட நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்கா பல நியாமத்துகளை வழி அருள்கொடைகளை தந்திருந்தாலும் அதில் முதன்மையாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருப்பது நம்மில் பெரும்பாலானோர் மிக சிரமம் இல்லாமல் எளிதாக பெற்ற இஸ்லாம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மகத்தான பாக்கியத்தை எவ்வித கஷ்டமும் இல்லாமல் நம்முடைய பெற்றோர்களின் வழியாக அல்லாஹ் இதனை தந்திருக்கிறான். இந்த இஸ்லாத்தை கஷ்டப்பட்டு பெற்றவர்கள் புதிதாக தாய் மதத்திற்கு திரும்பக்கூடியவர்களிடத்திலே கேட்டால் இந்த ஏகத்துவத்திற்கு வருவதற்கு அவர்கள் பட்ட எண்ணிலடங்கா சிரமங்களை நீங்கள் கேட்டு அறிவீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் மூலமாக தந்தது மட்டுமல்லாமல் இது போன்ற ஒரு நல்ல சூழல்களில் இஸ்லாமிய சிந்தனையை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய பல வாய்ப்புகளையும் அல்லாஹ் நமக்கு அருளியிருக்கிறான். மார்க்கத்தில் நாம் ஒரு தன்னை முஸ்லீமாக அறிமுகப்படுத்தி கொண்டாலும் மார்க்கம் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு சூழலில் வாழ்ந்த நம்மில் பல சகோதரர்கள் இது போன்ற ஒரு கல்வி சூழலில் தங்களை உட்படுத்தி கொள்ளும்போது இஸ்லாத்தின் யதார்த்தத்தை, அதன் அடிப்படைகளின் உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாய் பாக்கியத்தை, வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு அருளியிருக்கிறான். இது மகத்தான பாக்கியம் என்பதை உணர்ந்து இந்த இஸ்லாம் நம்மிடத்திலே என்ன எந்த விதமான மாற்றங்களை எதிர்பார்க்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்திலே தந்திருப்பதின் மூலம் இஸ்லாமிய கட்டளைகளை வகைப்படுத்தக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இதை மூன்று வகையாக பார்க்க சொல்கிறார். ஒன்று, நாம் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கை கோட்பாடு, அல்லாஹுவை பற்றிய சிந்தனை, மறுமையை பற்றிய சிந்தனை, நன்மை தீமைகளை பற்றி, இது போன்ற நம்பிக்கை சார்ந்த சிந்தனைகள் முதன்மையானது. அகீதா என்று சொல்கிறார், கொள்கை கோட்பாடு. அந்த அகீதாவை அடுத்து இபாதத் என்னும் வழிபாடு. கொள்கையை சார்ந்துவிட்டால், கொள்கைக்குரியவராக நம்மை மாற்றிக்கொண்டால், அடுத்தபடியாக இஸ்லாத்திற்கு அடுத்து தொழ வேண்டிய கடமை நம் மீது இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஹஜ் இருக்கிறது. இது போன்ற வழிபாடுகள் அடுத்து நம்மை அல்லாவின் பக்கம் அழைத்து செல்கின்றன அந்த இஸ்லாத்தின் மூலமாக. முதலாவது இஸ்லாத்தை, கலிமாவை, ஷஹாதாவை இழந்தது இழந்துவிட்டால், அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அடுத்த இபாதத்துகள் நம்மை வந்து கடமையாக்குவதில்லை. இஸ்லாம் இல்லாமல் இபாதத்து செய்தால் அந்த இபாதத்து ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே முதன்மையான கொள்கை, இரண்டாவது இபாதத். இந்த இரண்டையும் தாண்டி அடுத்தபடியாக முஆமலாத் என்று சொல்லக்கூடிய நடைமுறை சட்டங்கள் என்றிருக்கின்றன. இது அடுத்தது நமக்கும் பிறருக்கும் மத்தியில் உள்ள தொடர்புகளை முறைப்படுத்தக்கூடிய, செம்மையாக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள். இந்த சட்டத்திட்டங்களின் கோட்பாடுகளை நாம் பார்க்கும்போது அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் என்று வந்தாலே நம்மிடமிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் மாற்றத்தை எதிர்பார்க்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதுக்கு பிறகு அவன் அல்லாஹ்வுக்கு சரணடையக்கூடிய, அல்லாஹ்வுக்கு பணியக்கூடியவனாக அவன் மாற வேண்டும். அல்லாஹ்வுக்கு அவன் பணியக்கூடியவன் என்ற நிலை அவனிடத்திலே வந்ததற்கு பிறகு அவனுடைய அடியார்களுக்கும் அவனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்புகளை அவன் சீர்படுத்த வேண்டும்.
அவன் அல்லாஹ்வுடைய அடிமை, வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றக்கூடியவன் என்றோடு நின்றுவிட்டு பிற மக்களுக்கு மத்தியிலோ அல்லது பிற படைப்பினங்களுக்கு மத்தியிலோ அவன் அவனுடைய நடவடிக்கையை செம்மைப்படுத்தவில்லை என்றால் அது அவனுடைய இபாதத்துகளையும் அவன் சார்ந்த கொள்கையையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. கொள்கையின் யதார்த்தமே வழிபாடு. வழிபாடு அவனை நடைமுறைக்கு தள்ள வேண்டும். நடைமுறை சரியாக இருந்தால் அவனுடைய கொள்கையின் மூலமாக அவனுக்கு ஏராளமான நன்மை கிடைக்கிறது என்ற சித்தாந்தத்தை மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி, லா இலாஹ இல்லல்லாஹை பற்றி ஏராளமான வரைவிலக்கணங்களை, அதற்கான கூலிகளை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் அதை சார்ந்தவனுடைய ஒரு இலக்கணத்தை சொல்லும்போது நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம், அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வேதி. முஸ்லிம் என்றால் அவனுடைய நாவாலும் அவனுடைய கரத்தாலும் பிறர் காயப்பட்டிருக்க கூடாது, பிறர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரவிலக்கணத்தையும் ஒரு முஸ்லிமுக்கு சொல்லியிருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவுடன் நான் தஹஜ்ஜுத் தொழுவனாக இருக்கலாம், எல்லா இபாதத்துகளையும் எனக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே ஹுக்கூக்குல்லாஹுவை ரப்புடைய ஹக்கை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கலாம். ஆனால் ஹுக்கூக்குல் இபாதி என்று சொல்லக்கூடிய அடியானுக்கும் எனக்கும் மத்தியில் உள்ள தொடர்புகளை அங்கு துண்டிக்கும் போது அல்லது பலவீனப்படும் போது நிச்சயமாக அவனுடைய மறுமையும் அவனுடைய மார்க்கமும் பலவீனமாகிறது என்ற ஒரு தெளிவான ஒரு முடிச்சியை, தொடர்பை மார்க்கம் நமக்கு வைத்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தியா. தொடர்பு என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் உற்றார் உறவினரை பிரிந்து வாழ்கின்றானோ அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்றார். சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்றது மிகப்பெரிய வார்த்தை. இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷோபல் ஈமான் என்ற நூலை தொகுத்திருக்கிறார்கள். ஷம்சுத்தீன் தஹபி இமாம் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் கபாயிர் என்ற ஒரு பெரும் பாவம் என்ற ஒரு நூலை தொகுத்திருக்கிறார்கள். இந்த ஈமானுடைய கிளைக்கும் பெரும் பாவத்திற்கும் மத்தியில் இந்த இரண்டு நூல்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எதெல்லாம் உன்னை சொர்க்கத்திற்கு கொண்டு சேர்க்குமோ, எதெல்லாம் உன்னை நரகத்திலிருந்து காப்பாற்றுமோ அவைகளெல்லாம் ஈமானுடைய கிளையாகவும், எவைகளெல்லாம் உன்னை நரகத்தில் கொண்டு சேர்க்குமோ, எவையெல்லாம் உன்னை அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக்குமோ அதெல்லாம் பெரும்பாவம் என்ற பட்டியலிட்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான நூலை நீங்கள் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. காரணம் என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நீங்கள் கனவு காணக்கூடாது. பெற்றோரை பிரிந்து வாழ்ந்தால், உறவை துண்டித்தால் நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. அர் ரஹம் முஅல்லகத்தும் பில் அர்ஷ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த இரத்த பந்தம் அல்லாஹ்வுடைய அரிசியில தொங்கவிட தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது சொல்கிறது, மன் மன் வசலனி வசலஹுல்லா ஒமன் கதானி கதாஹுல்லா, என்னை இணைந்து வாழ்பவனை அல்லாஹ் இணைத்துக் கொள்கிறான், என்னை துண்டித்தவனை அல்லாஹ் துண்டித்து விடுகிறான் என்று அல்லாஹ் அந்த இரத்த பந்தம் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது எப்போது இந்த வார்த்தையை அது சொல்கிறது? அல்லாஹ்விடத்திலே அந்த இரத்த பந்தம் கேட்கிறது, யா அல்லாஹ் எனக்கு என்ன மரியாதை என்று சொல்லும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், உன்னை சேர்ந்தவனை நானும் சேர்த்துக் கொள்கின்றேன், உன்னை பிரித்தவனை நானும் பிரித்து விடுகின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல செய்யக்கூடிய செய்தி ஹதீஸிலே பார்க்கிறோம். என்ன நம்ம மாமானோட பேசல, மச்சானோட பேசல, அண்ணனோட பேசல, என்ன பிரச்சனை? மாஷா அல்லாஹ் நான் தொழுகிறேன், நான் குர்ஆன் ஓதுறேன், நான் ஜக்காத்தெல்லாம் செய்கிறேன், நான் தர்மம்லாம் பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு அவங்களோட நான் வாழ மாட்டேங்கிறேன். அப்படி இல்லை அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் அந்த தொடர்பு வைத்திருக்கிறான். நீ எப்போது ஒரு மனிதனின் மார்க்க ரீதியான கடமையாக்கப்பட்ட ஒரு பந்தத்தை, ஒரு கட்டளையை, சமூக ரீதியான நிபந்தனைகளை நீங்கள் மீறுகின்றீர்களோ அப்போது நீங்கள் அதை மட்டும் மீறவில்லை, உங்களுடைய கொள்கையின் ஒளியை அணைக்கிறீர்கள். அந்த அகீதா எனும் அந்த கொள்கை கோப்பாட்டின் தீபத்தை நீங்கள் குறைக்கிறீர்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம எதையெல்லாம் தனித்தனியாக வச்சு பார்க்குறோம், அல்லாஹ் அப்படி பார்க்கல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை நமக்கு அப்படி வச்சு பார்க்கல. ஆகையினால நம்முடைய நடவடிக்கைகள் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இல்லாமல் இருந்தால் அது நம்முடைய வழிபாட்டிலும் நம்முடைய இபாதத்திலும் நம்முடைய அக்கீதாவிலும் கொள்கையிலும் உள்ள பலவீனம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த ஒரே ஒரு வார்த்தையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு அப்படிங்கிறான். ஈமான் கொண்டவர்களே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். இந்த இந்த பிரிவை அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கின்றான். நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கை ரீதியாக உள்ளே வந்து விட்டீர்கள், ஆனால் அடிப்படையில் அதற்கு பின்னுள்ள இபாதத்துகளை நீங்கள் முழுமை பெறவில்லை என்றால், அதற்கு அடுத்த சட்டதிட்டங்களை நீங்கள் பேணவில்லை என்றால் உங்களுடைய ஈமான் இன்னும் பாக்கி இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலூ ஃபிஸ்ஸில்மி காஃபா, அல்லாஹ் சொல்றான், மூமின்களே இஸ்லாத்தில் முழுமையா உள்ள போயிருங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த கோட்பாடுகள் எல்லாம் என்ன நமக்கு சொல்லுது? நான் புரிந்து வைத்திருக்கக்கூடிய இஸ்லாம் அடிப்படையில் கொள்கை சார்ந்தது, இதை தாண்டி இபாதத்துக்குள் வர வேண்டும், அடுத்து நீங்கள் சமூக அங்கீகாரம் பெற வேண்டும் என்ற மார்க்க வரையறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த விஷயத்திலே நாம் பலவீனப்பட்டிருக்கிறோமா என்பதை பார்ப்போம். சமூகம் பார்வை, சமூகத்தோடு நம்முடைய நடவடிக்கை என்றால் என்ன?
ரொம்ப உள்ள நீங்க போய் ஆராய வேண்டிய தேவையில்லை. சமூகத்தோடு உங்களுடைய நடவடிக்கை ஹலால் ஹராம் என்று வரையறுத்திருக்கிறது. அந்த ஹலால் ஹராமை நீங்கள் பேணக்கூடியவர்களாக மாறிவிட்டாலே மிகப்பெரிய சவாலை நீங்கள் வென்றுவிட்டீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பும்போது அவர்களுடைய அம்சங்கள், அவருடைய பணிகளை பற்றி அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அதை இதற்கு முன்னர் உள்ள வேதத்திலும் கூறியதாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அந்த நபி தௌராத்திலும் இஞ்சிலிலும் இதற்கு முன்னர் கூறப்பட்ட அந்த நபி எப்படிப்பட்டவர் தெரியுமா? யுஹல்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித். அவர் நன்மையை தூய்மையானதை ஹலாலாக்குகிறார், அனுமதி அனுமதிக்கிறார், அசுத்தமானவைகளை அவர் ஹராமாக்குகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். ஒரு மனிதன் ஹலால் ஹராமுடைய பேணிக்கையில அவன் முறையாக நடக்கவில்லை என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஈமான் இன்னும் முழுமையடையாமல் இருக்கிறது. ஈமான் மட்டுமா, வழிபாட்டிலும் அது பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் காபாவை நோக்கி போகின்றான், அங்கு போய் கையெடுத்து யா அல்லாஹ் யா ரப் யா ரப் யா ரப்னு கத் அல்லாஹ்விடத்தை அழைக்கிறான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அன்னா யுஸ்தஜாபல, அவனுடைய துஆ எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? காபத்துல்லாவை போய் நீ கையேந்திர, பிரச்சனை இல்லை, நல்ல இடம்தான், துவாவும் நல்லதுதான். ஆனால் துவாவை அந்த புனித இடத்திலே செய்யக்கூடிய உன்னுடைய உடம்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடை மல்பசு ஹராம், அது ஹராமான பொருளாதாரத்தில் போட்டிருக்கக்கூடிய சட்டை, நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடை, நீ நீ உன்னுடைய வளர்த்த இந்த உடம்பு உட்கொண்ட உணவு ஹராமானது. நீ ஹலாலான பானத்தை குடித்தாலும் அதற்கு பின்னர் அதற்கு பின்னர் உள்ள பொருளாதாரம் ஹராமானது. ஹராமானதில் இருந்து குடித்திருக்கிறாய், ஹராமானதை உண்டிருக்கிறாய், ஹராமானதை வாங்கி அணிந்திருக்கிறாய், உன்னுடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். அந்த நடவடிக்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை உன்னுடைய இபாதத்திலும் பாதிக்கிறது. கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனை மறுமையை நோக்கி அது செல்கிறது. அல்லாஹுடைய விஷயத்திலே அல்லாஹ் மன்னிப்போனாக இருக்கிறான் என்றால் மனிதனுடைய விஷயங்களிலே இவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்கின்ற அந்த கோட்பாடு நம்மை பயமுறுத்த வேண்டும். நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கிறலாம், யார்கிட்ட வேணாலும் எப்படி நடந்துக்கிறலாம், யாரை பற்றி வேணாலும் நம்ம கோல் சொல்லிக்கிறலாம், யாரை பற்றி வேணாலும் புறம் பேசிக்கிறலாம், எப்படி வேணாலும் பிரச்சனையை நாம் கிளப்பி விட்டுட்டு நம்ம நல்லவனாக பேர் வாங்கிக்கிறலாம், என்னென்னமோ நாம நடத்தலாம்.
ஆனால் இது எவ்வளவு பெரிய மோசமானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொன்னார்கள். ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம், அவனுடைய பொருள், அவனுடைய இரத்தம் எல்லாம் ஹராமுன் அலைக்கும், உங்கள் மீது தடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது அது புனிதமாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த நாள், இந்த இடம், இந்த இந்த தினம், இந்த பூமி எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே புனிதமாக்கப்பட்டதோ, புனிதமாக்கப்பட்ட நாளோ, அதே போன்று உங்களிடத்திலே ஒரு மூமினுடைய உடைமை, அவனுடைய உயிர், அவனுடைய கௌரவம், கண்ணியம் எல்லாம் புனிதமாக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். புனிதத்தை கெடுக்கக்கூடிய பல காரியங்கள் நம்ம சாதாரணமாக செஞ்சுட்டு இதுக்கு நம்ம நடவடிக்கைக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி நம்ம விலகி நிற்கிறோமே. அன்பிற்குரியவர்களே, இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நான் சார்ந்திருக்கக்கூடிய மார்க்கம் என்பது சம்பிரதாய மார்க்கம் அல்ல, சம்பிரதாயம் இல்லை. லா இலாஹ இல்லா சொல்லு, ஒரு கண்வன் நீ வந்து உன்னுடைய ரிலீஜியன் என்னன்னு கேட்குறாங்க, வேறு மதத்திலேருந்து இஸ்லாம்னு நீ மாற்றிக்கோ, உன் பேரை அப்படியே வேறு பேர்லேருந்து மாற்றிக்கோ, ஓகே முடிச்சு, அதான் உன் மார்க்கம் அப்படின்னா இல்லையே. இந்த அப்துல்லா யூதர்களும் வைத்திருக்கிறார்கள். லெபனானில் போனால் முகமது இருக்குது, அஹ்மது இருக்குது, அப்பாஸ் இருக்குது, ஹாலித் இருக்குது, அலி இருக்குது, எல்லாருக்கும் பேர் ஒரு பிரச்சனையா? மார்க்கம் என்று மாற்றுவது ஒரு பிரச்சனையா? அது இல்லை. அங்கே அங்கே எதுவுமே அல்லாவிடத்தில் நிற்காது, எதுவுமே அல்லாவிடத்தில் நிற்காது. பேரோ நீ மார்க்கம் என்று உன்னை அறிமுகப்படுத்துவதோ அங்கு வரையறை அல்ல. அல்லாஹுக்கு கட்டுப்படுவனாக இருக்க வேண்டும். நம்ம நமக்கு அல்லாஹ் தந்த இஸ்லாம் என்பது ஒரு ச சம்பிரதாயமானது அல்ல என்பதை நாம் புரிந்து கொண்டு வாழ்க்கை மாற்றத்திற்கு நாம் தயாராக வேண்டும். வாழ்க்கை மாற்றம்னா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம சொல்லிட்டோமா? அல்லாஹ்வுக்கு நாம் அடிமையாயிட்டோம். அல்லாஹ்வுக்கு அடிமையானதற்கு பிறகு நான் அடிமை என்ற அந்த உணர்வோடு நாம் வாழ வேண்டும். நான் ஒரு அடிமை, நான் ஒரு அடிமை, எனக்கு வழிகாட்டி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்ற இந்த உணர்வோடு அவனுடைய சாகும் வரைக்கும் இந்த சிந்தனை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு எதிரானது என்ன? தக்கப்புர். அல்லாஹு அக்பர் என்று அழைக்கும் போது நாம் அல்லாஹு அக்பர் என்று பதில் சொல்றோம். அல்லாஹ் பெரியவன், இப்ப நீ யார்? அல்லாஹ் பெரியவன் என்று ஏற்றுக்கொண்டேன், அதான் திருப்பி பதில் சொல்றோம். அல்லாஹ் பெரியவன் என்றால் ஆம் அல்லாஹ் பெரியவன், தொழுகைக்கு வா என்றால் வருகிறேன் என்ற அந்த கட்டுப்பாடு, இந்த உணர்வை நம்முடைய உள்ளத்திலே புகுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் பெரியவன்டா நம்ம சிறியவன் சொல்ல மாட்டோம் வாயில. ஆனால் செயல்பாடு வரும்போது அல்லாஹ் ஒன்றை சொல்கிறான், அஹல்லல்லாஹுல் பை வ ஹர்ரம ரிபான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். வட்டியை ஹலாலாக்கிட்டேன், வட்டியை ஹராமாக்கிட்டேன், வியாபாரத்தை ஹலாலாக்கிட்டேன்னு அல்லாஹ் சொன்னான்னு பெரியவன் சொல்றானா சின்னவன் கேளு, அதான் விஷயம். பெரியவன் சொல்லிட்டான்ல, ரப்பு சொல்லிட்டானா சின்னவன் கேளு, அதுக்கு மீறி உனக்கு ஒண்ணுமே இல்லை அங்க, நீ ஒரு அடிமை. அல்லாஹ்வுடைய தூதரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழகான அழகுபடுத்திய வார்த்தைகள் பார்த்தது எது தெரியுமா?
சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி, அந்த அப்தி என்ற உபூதியத், அந்த அடிமைத்துவம், அடிமை தத்துவம், இதுதான் அல்லாஹ் ஒரு மனிதனிடத்தில் அழகு பார்க்கக்கூடிய வார்த்தை. ஒரு மனிதனை அல்லாஹ் எப்போ சந்தோஷப்படுறான் தெரியுமா? அவன் சஜிதாவில் கிடக்கிற போது அல்லாஹ் ஒரு அடியானுடைய விஷயத்துல சந்தோஷப்படுறான்னு வருது. ஏன்? அடிமைத்துவத்தின் உச்சகட்டம், அவனுடைய சிரத்த ரப்புக்கு பணிஞ்சிட்டான். அப்போ அல்லாஹ் ஹராமானதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றான். விபச்சாரத்தை பார்க்காதேங்கிறான். விபச்சாரத்தை பார்க்காதே அல்லாஹ் சொல்லிட்டான். ஷைத்தா உன்னைய கெடுக்க வர்றான், அவன் என் எதிரி உன் எதிரியை ஆக்கிக்க அப்படிங்கிறான். இங்க எங்க நடக்குதுங்க? யாரு மிகைக்கிறா? யாருக்கு அடிமையா இருக்கிறா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எங்க உபூதியத்து மாறுதோ, அடிமைத்துவங்கள் பிறருதோ, அங்க இபாதத்தை அடி வாங்குது, அங்க அடுத்து மாமலாத்தை அடி வாங்குது, நடைமுறை அஹ்லாக் ஒழுக்கங்கள் அடி வாங்குது. கடைசியில் அங்க வந்து அல்லாஹ்விடத்தில் நிற்கும் போது நம்ம மாட்டிக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப பெரிய விஷயத்தை பார்க்காத மாதிரி அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போடுறதுக்கும் பெரிய விஷயங்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் விளங்கிருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. சொர்க்கத்தை ஈஸியாக ஒரு மூலம் கிடைச்சிடுற மாதிரி ஒரு சின்ன தவறு மூலமாக கூட நரகத்துக்கு காரணமாயிடலாம். ஒரு பூனையை சாப்பாடு கொடுக்காம ஒரு பெண்ணை அடைச்சி போட்டிருந்தா அவ ஆபித், ஆனால் அதனால் அவர் நரகத்துக்கு போறாங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு விபச்சாரி நடத்தை கெட்டவள் ஒரு ஒரு பிராணிக்கு தண்ணீர் கொடுத்து உயிர் பிச்சதுனால அவர் சொர்க்கத்துக்கு போயிடுறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொர்க்கத்துக்கு போறது ஒன் ஒரு ஒரு செயல் மூலமாக இலவாக்கப்படுதோ அதே போல ஏதாவது ஒரு செயல் மூலமாக நரகமும் வந்துவிடும் என்ற அச்ச உணர்வு நமக்கு இருக்கணும். அந்த அச்ச உணர்வு இருந்தா இந்த இந்த தவறு கூட என்னை ஈமான்லேருந்து வெளியாக்கிருமோ, இஸ்லாத்திலிருந்து வெளியாக்கிருமோங்கிற பயம் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் லா இஸ்னி ஜானி ஹீன இஸ்னி வஹுவ முஃமின் லா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிகுஹா வஹுவ முஃமின். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் திருடும் போது அவன் மூமினாக திருட மாட்டான் அப்படிங்கிறான். ஒன்று, நமக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு கம்பெனிலேயே, ஏதோ ஒன்று சின்ன பெருசு பொறுப்பு, கல்லாவில் கை வைக்கிறான். கை வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த கணக்கு பார்த்து அவன் திருடக்கூடிய ஏமாற்றக்கூடிய அந்த தருணத்தில் நீ மூமினாக இருக்க மாட்டாய் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூமினாக இருக்க மாட்டாய்னா அந்த ஈமான் எங்க போகுதுன்னு கேட்கும்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவனுடைய ஈமான் உன்னிடமிருந்து குடை போன்று வெளியே நிற்கும்டாங்க. குடை போன்று அவன் இருக்காது. அல்லாஹ் காப்பாத்தின அந்த நேரத்தில் அவனுக்கு மூத்து வந்துருச்சுன்னா அவன் எப்படி மூத்தாவன்? அதே போல திருட விபச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் அவன் மூமினாக இருக்க மாட்டான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, சின்ன சின்ன தவறுகள் கூட, அது பொருளாதார ரீதியில் இருக்கலாம், கலாச்சார ரீதியில், நடைமுறை ரீதியில், எது வந்தாலும் உன்னுடைய ஈமானை தாக்கி கொண்டே இருக்கும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பாடம் ஆரம்பத்தில் தொகுக்கிறாங்க, அல் ஈமான் யஸீது வ யன்குஸ், ஈமான் கூடும் குறையும். எதை வச்சு கூடும்? யஸீது பித்தா வ யன்குஸ் பில் மாசியா, நன்மைகள் செய்யும்போது கூடும், தீமை செய்யும்போது குறையும். அப்படியே ஒரே நேரத்தில் கல்லு மாதிரி கிடக்க உம்மாவுடைய வயிற்றுலேருந்து வந்து எல்லாரும் லாயிலா இல்லான்னு சொல்லி எல்லாத்தையும் ஊதி ஊதி உனக்கு பேர் வச்சு முஸ்லீம்னு சொன்னதோட கிடைத்த ஈமான் சாகிற வரைக்கும் நாவுல இருக்குன்னா எதிர்பார்க்க கூடாது. இன்னைக்கு மூமினாக இருப்பான், சாயந்தரம் காஃபிராகி விடுவான் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஒரு ஒரு ஃபித்னால மாட்டினவன் காலையில மூமினா இருப்பான், சாயந்தரம் காஃபிரா மாறிடுவான், சாயந்தரம் கா மூமினா இருப்பான், இப்படி மாறிடுவான். அந்த அளவுக்கு ஃபித்னா காரிருள் சூழ்ந்த ஃபித்னாவில் மாட்டிக்கிடுவான். ரொம்ப கவனமாக இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்கன்னா, இதையெல்லாம் முடித்து போடக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வரணும். நான் முஸ்லீம்கள் என்றால் நம்ம எல்லாரும் இங்கே பள்ளியில் கூடியிருக்கிறோம். அல்லாஹ் இதே மாதிரி அங்கே சொர்க்கத்தில் கூடுறதுக்கு அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு தரணும். ஆனால் கூடுறது கஷ்டம். ஏன் ஏன் கஷ்டம்? எல்லோருமே ஈமானை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் வரணும். நம்மளை எத்தனை பேர் அந்த பண்புக்கு வரக்கூடியவராக இருக்கிறோங்கிறத நாம் சிந்தித்து பார்க்க நண்பிற்குரியவர்களே. ஆகையினால் அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தில் இஸ்லாம் என்பதே சமூகத்தோடு தொடர்புடையது. ஒரு மனிதன் அவனுடைய கொள்கையிலும் அவனுடைய வழிபாடுகளிலும் அவனுடைய சமூக தொடர்புகள் நடைமுறைகளிலும் அவன் அல்லாஹ்வுக்கு உகந்தவனாக மாறும்போதுதான் அவன் ஈமானின் முழுமை அடைகின்றான் என்ற விஷயத்தை இந்த தகவல் மூலமாக நாம் நினைவூட்டுகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஈமானை புரிந்து அதன் அடிப்படையில் முழுமை பெறுவதற்கு பாடுபடக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் சாரா அலா நஹ்ஜில் யௌமித்தீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சமூக கடமை என்பது நாம் செய்வது மட்டுமல்ல, சமூக கடமையில் மிக பிரதானமான ஒன்று இந்த சமூகத்திற்காக நாம் பாடுபட வேண்டியதும் இருக்கிறது. இதில் நம்ம பெரும்பாலான சகோதரர்கள் இதை நம்முடைய பொறுப்பல்ல என்று நினைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மார்க்கம் வந்தது எதுக்கு? சமூகத்தை நம்மளை வளப்படுத்தணும், அல்லாஹ்வோட தொடர்புபடுத்தணும், நான் சொர்க்கத்துக்குரியவனாக மாறணும். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் மாற்ற வைக்கணும், தீமைகள் நடக்கும்போது அதை தடுக்கணும், இந்த சமூகத்தை அல்லாஹுவோடு இணைக்க பாடுபடணும்னு மார்க்கம் நம்மள்கிட்ட எதிர்பார்க்குது. இதுவும் ஈமானிய ஒரு அம்சமாக நமக்கு சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் அவர் அதை தன்னுடைய கையால் தடுக்கட்டும்.
அதுக்கு முடியலையா அவர் நாவால் தடுக்கட்டும், அதுக்கு முடியலையா அவர் மனதால் வெறுக்கட்டும் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸாலிக அல்அஃபுல் ஈமான், பலவீனமான ஈமானின் பலவீனமான நிலை மனதில் வெறுப்பது என்று சொல்லிவிட்டு நமக்கு இதை சொல்லி காமிக்கிறாங்க. இது கூட நமக்கு அந்த உணர்வே இல்லைன்னா ஈமானுடைய அம்சமே நம்மள்ட்ட இல்லை. இன்னைக்கு எத்தனையோ தீமைகள் நடக்குது, அதை கையால் தடுக்கிறதுக்கு என் வேலை இல்லைங்கிறோம். மார்க்கம் சொல்லுது, உன் ஈமானுப்பா அதுன்னு. ஒரு ஈமான் நீ தடுக்கணும். கையால் தடுத்து ஆஹா இது முடியாது, இது ஈமான் மார்க்க சொல்லு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு வந்தாங்க? நான் முன்னாடி ஓதி காமித்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது யுஹல்லு லஹுமுத் தய்யிபாத், நல்லதை ஹலாலாக்குவாங்க, தீமையை தடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வயலவ் அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லத்தி கானத் அலைஹிம், அந்த சமூகத்தின் மீது பல சுமைகள் இருந்தன, அதையெல்லாம் ரசூலுல்லாஹ் இறக்கி வச்சு வந்தாங்க. அந்த சமூகத்திற்கு விலங்குகள் போடப்பட்டிருந்தன, அதையெல்லாம் உடைத்தெறிய வந்தார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான், இதுக்கு முன்னாடி சொன்னான். சமூகம் கடுமையான பாதிப்புகள் இருக்கும்போது அதை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இந்த சமூகத்திற்கு இருக்கிறது, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது. ஒருத்தன் பசியோட வாடிக்கொண்டிருக்கிறான்னா அந்த பசிக்கு உணவு கொடுக்கிறது மட்டும் நம்முடைய பொறுப்பு இல்லை என்று நீங்கள் விலகிக்கொள்ளக்கூடாது. அதுவும் ஈமான்ல ஒரு அம்சமாக இஸ்லாம் நமக்கு சேர்த்து இருக்குது. இங்கே ஏராளமான தவறுகள் நம்முடைய குடும்பத்திலையும் நம்ம சமூகத்திலையும் நடக்கும்போது நம்மால் கையால் போய் தடுக்கணும். அது முடியலையா வாயாலையாவது தடுக்கணும், அது முடியலையா மனசாலையாவது வெறுக்கணும். இன்னைக்கு எத்தனையோ பல தவறுகள் நடக்கும்போது அது நம்முடைய உள்ளத்தை உறுத்துதான் பாருங்க. அது உறுத்தாம இருந்துச்சுன்னா அங்க ஈமான்ல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இதுவும் நம்முடைய பண்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரபிமார்களுடைய இந்த வாழ்க்கை என்பது ஏராளமான போர்க்களத்தையும் பிரச்சனைகளும் சந்தித்ததுன்னா அவங்க சமூகத்திற்காக போராடிய போராட்டங்கள் தான்ங்கிறதை நீங்க புரிந்து கொள்ளணும். பல நபிமார்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஏன் அல்லாஹ் அல்லான்னு சொன்னதுக்காக அவர்கள் ஏன் கொலை செய்யப்பட்டாங்க? அவங்க சொல்லக்கூடிய அந்த செய்தி அவனுடைய பொருளாதாரத்தை தாக்கியது, அவனுடைய நடவடிக்கையை தாக்கியது. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஓரினை சேர்க்கை இருந்தது. லா இலாஹ இல்லா அவனுக்கு பெருசா இல்லை. அந்த ஓரினை சேர்க்கைக்கு தடையாக இவர்கள் பிரச்சாரத்தை கொண்டு வர்றதுனால அது அவனை தாக்கியது. மற்ற நபிமாருடைய காலகட்டத்தில் எல்லாம் நீங்க பாக்குறீங்க, வியாபாரத்தில் மோசடி இருந்தது. அது ஜினூபில் கிஸ்தாசில் முஸ்தகீம், நீங்கள் நிற்கும் போது நேர்மையான தராசில் நிற்கணும் என்று அந்த கொடுக்கல் வாங்கலுடைய கொடுமையை எதிர்த்து அவர்கள் போராடினாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய போராட்டம் ஒரு பனு இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தியதுக்கு எதிராக, மனித விடுதலைக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மிக மிகப்பெரிய அரசனாக கடவுளாக சொன்ன ஃபிரௌனை எதிர்த்து அவர்கள் போராடி அந்த போராட்டம் நமக்கு சொல்கிறது. குர்ஆனுடைய ஃபுல்லா எல்லா வரலாறுகளையும் பார்த்தீங்கன்னா வெறும் தொழுகைக்கு நோன்புக்கு லாயிலா இல்லாக்கு மட்டும் உள்ள போராட்டம் இல்லாது.
அந்த போராட்டம் சமூக விடுதலைக்கான, சமூக அநித அநியாயத்தை ஒழிப்பதற்கான போராட்டம். இந்த அடிப்படையில் தான் எத்தனையோ பல சஹாபாக்கள் ஷஹீதானார்கள், எத்தனையோ பல நபிமார்கள் கொல்லப்பட்டார்கள், பல நபிமார்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இஸ்லாம் என்பது சமூக பார்வை எவ்வளவு ஒரு நீண்ட பார்வையாக பார்க்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்மை சமூகத்திற்கானவர்களாக நாம் இணைத்து கொள்ள வேண்டும். அதில் கஷ்டம் வரும், துன்பம் வரும், அதுவும் அல்லாவிடத்தில் கூலிக்குரியது, அதுவும் சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியது என்ற எண்ணம் நமக்கு வரணும். இந்த எண்ணம் வந்துட்டுனா நானும் ஒரு அங்கத்தில், நானும் ஒரு ஒரு வகையில் பங்களிக்கக்கூடிய நான் மாறுவேன். நீங்கள் எல்லாம் சமூக பிரச்சனையில் நீங்கள் முன்ன முன் முன்னோடியாக நீங்கள் வரணுங்கிறத இஸ்லாம் எதிர்பார்க்குது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களை, இஸ்லாமிய இஸ்லாம் என்பதை ஒரு சாதாரணமாக புரிந்து கொள்ளாமல் அது ஒரு மகத்தான வித்து, அது ஒரு மகத்தான ஆற்றல், அதன் மூலம் மிகப்பெரிய ஒரு சக்தி நம்மிடமிருந்து வெளியாக வேண்டும். அது இல்லை என்றால் நிச்சயமாக நம்மிடத்தில் அது பலவீனமாக கிடக்கிறது அல்லது அது இல்லாமல் இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த செய்தியை முறையாக நமக்கு புரிய வைத்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை மாற்றத்தை அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.